ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் எங்களோட மொத்த வரி வருமானத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்று தசம் அஞ்சு ட்ரில்லியன் அல்ல ஆயிரத்தி அஞ்சூறு பில்லியன் கிட்ட நாங்கள் எடுத்தோம். அதே நேரம் வந்து இந்த ஐம்பத்தி ரெண்டு அரச நிறுவனங்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் வந்த நட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபது பில்லியன். அப்போ ஐம்பது நாங்கள் வரியில் ஐம்பது வீதத்தை வந்து நீங்கள் நாங்கள் இந்த நஷ்டமாக நாங்கள் செலுத்துகிறோம். நாங்கள் என்ன செய்கிறோம்னா மக்களை வந்து இன்னும் இன்னும் கடன் சுமையில் ஆழ்த்துறோமே தவிர அவங்கள வந்து நாங்கள் அதை வந்து நஷ்டம் ஏற்படுத்தாமல் எப்படி நாங்கள் இதை வந்து கொண்டு செல்லாமல்னு நாங்கள் பார்க்கல. இதுக்கு நிறைய காரணங்களுக்கு ஒன்று முதல் பிரதானமான வந்து அரசியல். அரசியல்ண்டா நீங்கள் சிஇபி இலங்கை மின்சார சபை எடுத்தீங்கன்னா அமைச்சரே சொல்கிறாரு இதில் இருபத்தாறாயிரம் பேர் இருக்கிறாங்க, ஆனால் இதுக்கு வந்து எங்களுக்கு ஐயாயிரம் பேர் வேண்டிய போதும் இந்த இலங்கை மின்சார சபையை கொண்டு செல்றது, நடத்தி கொண்டு செல்றது. அப்போ இருபத்தோராயிரம் பேர் அங்கே வந்து எக்ஸஸ் கூடுதலாக இருக்கிறாங்க. இதே மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா அரசியல் லாபத்துக்காண்டு தங்களோட வாக்குகள் தங்களோட வாக்கு வங்கிகளை தக்க வைத்துக் கொள்றதுக்காக நிறைய ஆட்களை வந்து இந்த அரச நிறுவனங்களை வந்து இவங்க வேலைக்கு சேர்க்குறாங்க. நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா சில அரச நிறுவனங்கள் வந்து ஆட்கள் வேலை செய்யாமல் சம்பளம் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க, அரசியல் செஞ்சு கொண்டு சம்பளம் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க,
சில நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்குகின்றன, ஆனால் வருட கடைசியிலே அவர்கள் போனஸை பெற்றுக்கொள்கிறார்கள்.
போனஸ் கூட கொடுக்குறாங்க. இது எப்படி கொடுக்கலாம்? இதை மக் இது வந்து கடைசியில் மக்களோட வரிப்பணம் தான் நீங்கள் போய் சேருது. கடைசியில் இது வந்து இலங்கையிட பொருளாதார வீழ்ச்சிக்கு பிரதான காரணம் இதில் உண்டு. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துண்டு. இது வந்து மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியானத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இது வந்து சடுதியாக அதிகரித்தது இந்த மக்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையான புள்ளி விவரத்தை பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட எங்களோட அரசியல் அந்த எங்களோட அரசாங்க ஊழியர்கள் எண்ணிக்கை வந்து ரெண்டாயிரத்தி நாலில் எட்டு லட்சமாக தான் இருந்தது. ரெண்டாயிரத்து பதினஞ்சில் ஒன்று தசம் ஆறு மில்லியன், அதாவது ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருந்தது. அதே நேரம் நட்டத்தை பார்த்தீங்கன்னா, நட்டம் லாபத்தை பார்த்தீங்கன்னா நட்டம் வந்து அதே மாதிரி அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்குற நேரம் வந்து நாங்கள் முடிவு செய்யணும். சில விஷயங்கள் வந்து எங்களை இந்த மூலோபாயம் அல்லது அரசாங்கத்தோடு நாங்கள் கட்டாயம் எடுத்திருக்க வச்சிருக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் நிறைய நிறுவனங்கள் வந்து அரசாங்கத்துக்கு வச்சிருக்க, உதாரணத்துக்கு வந்து கஜு கோஆபரேஷன், அதை வந்து அரசாங்கத்தில் தானே நடத்தி கொண்டு போகிறாங்க. அதில் நூற்று நூற்றுக்கும் அதிகமான ஊழியர்கள் இருக்கிறாங்க. அதை கட்டாயம் அரசாங்கம் செய்ய வேண்டுமா? மஹிந்த ராஜபக்ச முந்தின நாள் சொல்கிறாரு, ரெண்டு நாளைக்கு முதல்ல சொல்கிறாரு வந்து நாங்கள் வந்து தனியார் மயப்படுத்தலுக்கு எதிர்ப்பு, எங்களோட இலங்கை அரச சொத்துக்களை வந்து நாங்கள் விற்க மாட்டோம், ரைட்?
அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்த எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
அரச சொத்துக்களை விற்க மாட்டோம் என்றால் அவர் அரு அவர் அரசாங்கத்தில் இருந்து அவர் ஜனாதிபதியாக இருந்து பத்து வருஷம் இருந்து பிறகு பிரதமராக இருந்தார். அப்போ ஏன் அவர் அரச அரசாங்க சொத்தால் ஏன் அவருக்கு லாபம் ஈட்ட முடியலை?
என்ன காரணம்?
ஆனால் அவர் சொல்லி மறுகணமே இப்போ கபினட்டிலே அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
மறுபடியும் அதே பழைய குருடி கதவை திரட்டிட்டு அந்த நிலைமைக்கு போகக்கூடாது. நாங்கள் அந்த நிலைமைக்கு நாங்கள் போகிறதுண்டா மறுபடியும் வந்து அதே பாதாளத்துக்கு தான் நான் சொல்கிறோம், அதே அந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு தான் நாங்கள் செல்ல போகிறோம்.
நிச்சயமாக
அதால் தனியார் மயப்படுத்தல் நல்லம், அதே நேரம் வந்து அதுக்கு தெளிவான ஒன்று வந்து வெளிப்படைத்தன்மை வேணும்.
வெளிப்படைத்தன்மையான
ரெண்டாவது வந்து அது தனியார் மயப்படுத்தப்பட்ட வந்து ரெகுலேஷன், அது சரியாக கவன் கண்காணிப்பு தேவை. கண்காணித்து யார் அவங்க இதை மக்களுக்கு பாதகமாக மக்களோட இந்த சுரண்ட சுரண்டுகிறதுக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டிக்கப்படும்.
தடுக்க வேண்டும்.